கௌரவிக்கப்பட்ட முன்னாள் மாநில தலைவர் அவர்களை பற்றி அடுத்து மாநில செயலாளர் அவர்கள் வாழ்த்துரை பேசுவார்.
அன்பிற்குரிய முன்னாள் மாநில தலைவர் அவர்களே, முன்னாள் மாநில தலைவர் அவர்களே, மாநில நிர்வாகிகளே, கோவை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் சார்ந்த பொறுப்பாளர்களே, மதுரை மாவட்டம் மாநகர கிளை மற்ற கிளைகளில் இருந்து கூடிய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாநில மையத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளி விழா மாநாட்டில் 4000 பேர் திரண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே அரங்கத்திலேயே 1500 பேர் அமர்ந்திருந்து வெளியே 2000 பேர் திரையிலே பார்த்து கொண்ட நிகழ்ச்சியை அங்கே வழங்கப்பட வேண்டிய இந்த நினைவு பரிசு இந்த சிறிய அரங்கத்தில் வழங்கப்படுவது என்பது வருத்தம் தான். நான் கடைசி நிமிடம் வரை நினைத்திருந்தது, எப்படியும் அவர் ஒரு காரில் யாராவது அழைத்து விட்டு வந்து விடுவார் என்று தான் நான் நம்பினேன். நான் அன்றைக்கு காலை தான் அவர்கள் மகள் ஒரு செய்தியை போட்டார்கள், அப்பா உணவு முடியல, வர முடியல. உண்மையிலே ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏனென்று சொன்னால், வாழும் காலத்தில் பெருமையை பார்க்க வேண்டும், பெருமையை அடைய வேண்டும் என்று நாம் உழைக்காதவர்கள். ஆனாலும் அந்த உழைப்பின் பலன் நம் கண்முன்னே தெரிகிற பொழுது, நான் முன்னாலே பேசி குறிப்பிட்ட மாதிரி ஒரு திருச்சி மாநகரத்தில் ஒரு 3000 பேர் 4000 பேரை திரட்டி திருச்சி இதுவரை கண்டிராத ஒரு கூட்டத்தை நடத்திய பெருமை, அதையும் அவர் நேரில் கண்டு களித்திருந்தால் இன்னும் மனம் நிறைந்திருக்கும், நிறைவடைந்திருக்கும், நிகழ்ந்திருக்கும் என்று துரதிருஷ்டவசமாக அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர இயலவில்லை. எனவே உடனடியாக நினைத்தது, நான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன், இங்கே வராத வருத்தமாக இருக்கிறது, திரு விரைவிலே மதுரைக்கே வந்து இந்த நினைவு பரிசை வழங்க விரும்புகிறோம் என்று சொல்லி அதனால் உடனடியாக ஏற்பாடுகளும் செய்தோம். மற்றவர்களுக்கும் விடுபட்டிருக்கிறது. ஆனால் 2 பேருக்கு மாநில மைய அலுவலகத்தில் 5 பேருக்கு முன்னாடி கொடுத்தோம். அடுத்தது இங்கே ஒரு 50 பேரையாவது வச்சு திரட்டி போட்டதுன்னு நான் Ramanujam தலைவர்கிட்டையும் ஜெயராம் சார்ட்டையும் சொன்னேன். பரவாயில்ல, இவ்வளோதான் சாத்தியம். இந்த சங்கம், இந்த வயசு, வெயில் இவ்வளவும் தாண்டி இல்லை, நாங்கள் 3 பேர் வந்திருக்கிறதே அது ஒரு பெரிய விஷயமாகவும், நீங்கள் 4 கிளைகளும் வந்திருப்பதே பெரிய விஷயமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் 100க்கு 1000 பேருக்கு சமமானவர்கள் என்று நினைத்து பெருமைப்பட வேண்டும்.
திரு ஷாகுல் ஹமீதை பொறுத்தவரையில் நானும் அவரும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல் ஒன்றாக இயக்கத்திலே பணிபுரிந்தவர்கள். அரசு பணியாளர் சங்கம், அதற்கு பிறகு இந்த அமைப்பு. இந்த அமைப்புக்கு நான் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் அவரும் மாநில தலைவரும் அவரும் சில நண்பர்கள் இருக்கிறார். இல்லை என்று சொன்னால் வேறு வேலையை பார்த்து கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவருடைய நிர்பந்தமும் காரணம். ஷாகுல் அவரோடு அவர் கருவூலத்துறையிலே பணிபுரிந்தார். நாமதேவன் சொன்னது போல கருவூலத்துறையிலே தலைமை அலுவலகத்திலே கமிஷனர் ஆஃபீஸிலே இருந்தார். அப்போ டைரக்டர் ஆஃபீஸ். அரசு பணியாளர் சங்கம் துவங்கிய காலத்தில் சென்னையிலே பணிபுரிந்தவர்கள் அவர் சென்னை மாவட்ட தலைவராக இருந்து அப்படியே ஓய்வும் பெற்றார். ஓய்வு பெற்ற கூட அந்த விழாவிலே நாங்கள் கேட்டேன், என்ன செய்ய போகிறீர்கள்? நான் பொதுப்பணி பணிவேன், பொதுப்பணி புரிவேன்னு சொன்னோம். அப்போ அதுக்கு சங்கத்துக்கெல்லாம் வருவார்னு நாங்களும் நினைச்சோம். ஆனால் நாராயணராவ் அந்த அமைப்பை துவங்கிய பொழுது அவரோடு கூட இருந்து அவருக்கு பிறகு இதை நிலைநிறுத்திய பெருமை அவருக்கு.
அருமை.
நாராயணராவ் 99 சங்கத்தை ஆரம்பிக்கிறார், 2004 இறந்துடுறார். 2004 இதை நிலைநிறுத்தியது, ஸ்டெபிலைஸ் பண்ணுறது இருக்குல்ல. ஏன்னா 5 வருஷத்தில் தலைவர் போயிடுறார். அப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்க அமைப்பு தான். எனக்கெல்லாம் 100க்கு 125 கிளைகள் இருந்திருக்கலாம். அது இன்னைக்கு கிட்டத்தட்ட 195 கிளைகளாக உருவாக்கியதில் பெரும்பங்கு அவருக்கு இருக்கிறது. அந்த வகையிலே வரலாறு எழுதுகிற பொழுது ஷாகுல் ஹமீதுடைய வரலாறு மறக்க முடியாத வரலாறாக இடம். எனவே 2019 20றாம் ஆண்டு நிறைவு விழாவை நாங்கள் நாமக்கல் நடத்துகிற பொழுது கேட்டாங்க, எல்லாரும் வெள்ளி விழா கொண்டாடுவோம், பொன் விழா கொண்டாடுவோம், நீங்கள் ஏன் 20ஆம் வருஷம் கொண்டாடுறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்ன ஒரே பதில் அப்பவும் அதுதான், இன்று இருப்பார் நாளை இல்லை. அவர்கள் வாழும் காலத்தில் அவர்களை கௌரவிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே 20 வருஷம் முடிஞ்ச உடனே இந்த இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வாழ்த்துறோம்னு நினைச்சோம். அப்படி 10-20 பேர் ஆரம்பித்து 66 பேருக்கு பட்டியல் போட்டு நினைவு பரிசு கொடுத்தோம். பரிசு வந்து அமௌண்ட்டு சின்னதாக பெருசாக அந்த ட்ராஃபி அளவு அது முக்கியமல்ல. வீட்டில் அதை வைக்கிற பொழுது நமக்கே ஒரு நினைவு, மகிழ்வு, நிறைவு தரும் மன நிறைவாக அமையக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணும். சாகுல் ஹமீது நிறைய இந்த மாதிரி மொமெண்ட்டை வாங்கியிருப்பார். ஆனாலும் ஓய்வு பெற்ற சங்கம் கொடுக்கிற பொழுது அது 2019 சரி இப்பொழுதும் கொடுக்கும் பொழுது போயும் அந்த மனநிறைவை அடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். 24 பேருக்கு தான் கொடுத்தோம், அப்போ 66 பேருக்கு கொடுத்தோம், இப்போ 24க்கு கொடுத்தோம். விடுபட்டவர்கள் பட்டியல் தயாராகிட்டு இருக்கு. இன்னும் விரைவிலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், விடுபட்டு போனவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று.
அதே மாதிரி 80 வயது முடித்தவர்கள் ஒரு பெரிய பட்டியலாக இருக்கிறது. அவர்களுக்கும் விரைவிலே அந்த நினைவு பரிசு வழங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஏன் இந்த நினைவு பரிசெல்லாம் வழங்குறோம்னா, சங்கத்தில் அவர் ஆற்றிய பணி உற்சாகமாக மற்றவர்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை தர வேண்டும், அவருடைய பணிக்கு அது சாதனையாக அமைந்ததற்கு பாராட்டு விதமாக அமைய வேண்டும், குடும்பத்தாருக்கும் மனமகிழ்ச்சியை தர வேண்டும். நாங்கள் நேற்று கிளம்பி சென்னைக்கு வந்து திருச்சிக்கு வந்த மதுரை வந்த பொழுது மரியாதை நிமித்தமாக காலையிலே அவரை வீட்டிலே போய் சந்திப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருந்தோம். நானும் பொருளாளரும். நாங்கள் ஒரு தகவலை சொன்ன உடனே இல்லை இல்லை நீங்கள் காலையில் வீட்டுக்கு டிஃபனுக்கே வாங்கன்னு சொன்னோம். அவங்க நோன்பு இருக்கிறாங்க, நாங்கள் போய் விருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கேன்னு கூட மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் அவங்க அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் எல்லாம் நிறைவான ஒரு காலை உணவு கொடுத்து அவரை அழைத்துட்டு வரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 2020 மதுரைக்கு வந்த பிறகு 4 வருடங்கள் கழித்து இன்றைக்கி வந்திருக்கிறோம். போன மதுரை செயற்குழுக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வீட்டு ஒரு பேத்தி கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டோம், முடியல. வீடு கட்டினார், வர முடியல. ஆனால் இன்றைக்கு அது கட்டாயமாக நிகழ வேண்டும் என்று நினைத்ததில் அதில் வந்து நாங்கள் 3 பேரும் கலந்திருக்கிறது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. துறையில் அவர் கருவூலத்துறையில் அந்த சங்கத்தில், கருவூலத்துறை சங்கத்திலையும் அரசு பணியாளர் சங்கத்திலையும் பொறுப்பில் இருந்த காலத்தில் எனக்கு மதுரைன்னு வந்தவுடனே நினைவு வந்தது. ஹரிப்பிரசாத்னு ஒருவர் இந்த மதுரை மாவட்ட ட்ரெஷரியில் வேலை பார்த்தவர், 78 ட்ரெஷரி ஸ்ட்ரைக்கில் டிஸ்மிஸ் ஆனவர். எல்லாரும் கைவிட்டு அவர் வேறு வேலைக்கு போயிட்டார். கல்லூரியில் லெக்சரர் வேலைக்கு போயிட்டார், பிரெஞ்சு லெக்சரராக. இந்த மாவட்டத்தில் முடிவெடுத்து அந்த பொறுப்பை மனைவிக்கு கொண்டு வந்து கொடுத்த பொழுது சாகுல் அமீது தான் அந்த பணியை எடுத்து செய்ய ஆரம்பித்தார். அப்போதிருந்த கமிஷனரை போய் முன்னாள் எம்பி ஒருத்தர் அழைச்சிட்டு போய் பார்த்து அதன் பிறகு ஒரு 3 மாத காலம் தொடர்ந்து போராடி, அதாவது போராடுறது என்ன, ஆஃபீஸ்லேயே ஃபைலை வைக்கிறதுக்கே போராடணும். நான் கொடுத்த அப்பீல் மனுவே 8 வருஷம் 10 வருஷம் கொடுக்குறோம். வேலையை விட்டுட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சிட்டார். அதுக்கப்புறம் மனு கொடுக்குறோம். டிலே கண்டோன்று ஒத்த வரியில் எழுதுகிறார் கமிஷனர். ஃபைல் போட மாட்டேங்கிறாங்க ஸ்ட்ரீட்டுக்கிற அரசும் செக்ஷன்லையும் சூப்பரண்டும் ஜாயின்ட் கமிஷனர் வரைக்கும். அவ்வளவும் தாண்டி இடைக்காலமாக பணியில் இல்லாத காலத்தையும் தான் நாங்கள் கேட்கல, வேலை கொடுத்தா போதும் நினச்சோம். வேலையும் கொடுத்து பணிக்காலத்து மொத்தமாகவும் பணிக்காலமாக்கி கிட்டத்தட்ட 8-10 வருஷத்துக்கு அவர் சம்பளத்தோடு வாங்கி கொடுத்த பெருமையில் அந்த கேடிகே தங்கமணி முன்னாள் எம்பிக்கும் கூடவே இருந்த அந்த வேலையை முடிச்சு கொடுத்த சகலமீதுக்கும் தான் நன்றி சொல்கிறோம். அப்போல்லாம் நாங்கள்லாம் மாவட்டத்தில் பொறுப்பில் இருந்தவங்க. ஆனாலும் அதை செய்ய யாராலையும் சிவ இளங்கோவாலே செய்ய முடியலை, சிவ இளங்கோவால் செய்ய முடியல. நான் 78, 80 காலத்தில் அயற்பணியில் போய் கொடுத்த காலத்தில் அப்போ இருந்த ட்ரெஷரி கமிஷனர் இந்த ட்ரெஷரி ஸ்ட்ரைக்கை பற்றி பெருமையாக ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கிட்ட சொன்னாங்க.
ரொம்ப பேசாதீங்க பெருமையெல்லாம், இங்கேயே நாலு செக்ரட்டேரியட்டுக்குள்ளே இருக்கிற ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் சொல்லாதீங்க, வேலையை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்யறதுக்கு ஆட்களை பழக்குங்கன்னு சொன்னாங்க. இதுதான் வெளியே பேர் இருந்தது. ஆனால் டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்து டிஸ்மிஸ் பண்ண ரெண்டு ஆளில் ரெண்டு பேரும் மதுரைக்காரங்க. அதில் ஒருத்தர் தான் ஹரிபிரசாத். அவருக்கு ஒருத்தருக்கு நாங்கள் வேலை வாங்கி கொடுத்ததில் அவருக்கு பெருமை முன்னாள் மாநில தலைவருக்கு உண்டு என்பதில் அவர் பணிக்காலத்தில் இருந்த செய்தி. எனக்கு அவர் அறிமுகமானது பணியாளர் சங்கம் ஆரம்பித்த பிறகு 81 அல்லது 84க்கு இடையில தான் அவர் அறிமுகமானார். பிறகு அவர் மாவட்ட தலைவர், நான் மாவட்ட பொருளாளர். நான் இன்றைக்கி குடியிருக்கிற வீட்டுக்கு ஹவுசிங் லோன் வாங்குறதுக்கு பிஏஓரை போய் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு பார்க்கும்போது நான் முதல் முதல்ல அவர் போய் அவருடைய ஆஃபீஸில் தான் அவரை போய் பார்த்தேன். நண்பர் வந்து ஜபேஸ் சொன்னார், அவர் போய் ஈஸ்டில் இருக்கார், பிஏஓ ஈஸ்டில் இருக்கார், போய் பாருங்கன்னார். முதல் சந்திப்பு என்பது 84 85 நினைக்கிறேன். கூட்டத்துக்கு வருவோம் போவோம், ரொம்ப பேசிக்கிட்டது கிடையாது. ஆனால் முதல் முறையில் அலுவலகத்தில் பிஏஓ ஈஸ்டில் அவரை போய் பார்த்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து ஹவுசிங் லோன் 75,000 ரூபா லோன் வாங்குறதுக்கு முதல் கையெழுத்து வாங்கி பிஏஓவில் மந்த் எண்டுக்குள்ளே டிசம்பர் 84 85 நினைக்கிறேன், அதற்குள்ளே லோன் வாங்கி கொடுக்குது. அந்த உதவி எனக்கு குடும்பத்துக்கு செஞ்ச பெரு உதவி என்று நான் நினைக்கிறேன். அந்த வீட்டில் தான் நான் இன்னும் குடியிருக்கிறேன். இந்த அமைப்புக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் அவர் ஒருத்தர். அந்த முறையிலும் நான் அவருக்கு தனிப்பட்ட முறையில் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஒன்றாக பணிபுரிந்த காலம், சர்வீஸில் இருந்த காலத்தில் அநேகமாக ராத்திரி 10-11 மணிக்கு ரெண்டு பேரும் கடைசி ஆட்டோ பிடிச்சி திருவல்லிக்கேணியிலேருந்து அவரை வீட்டில் விட்டுட்டு நான் எங்கள் வீட்டுக்கு வருவேன். சர்வீஸ் இருந்த காலத்தில் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே. பணியாளர் இந்த சங்கத்துக்கு வந்த பிறகு அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவு. அவர் அப்புறம் இங்கே மதுரையில் செட்டில் ஆகிட்டார். மாதம் ஒரு முறை ரெண்டு முறை வருவார். எல்லா பொறுப்பும் ஒரே எடுத்து பண்ணார். எங்களுக்கெல்லாம் அப்போ பேர்டன் ரொம்ப குறைவு தான். இப்போது 17க்கு பிறகு புதிய நிர்வாகம் அமைப்பில் இன்றைக்கும் அவர் தொடர்ந்து கேட்காமலேயே பத்திரிகைக்கு மாதத்தோறும் அல்லது வருஷத்தில் 8-9 மாதத்திற்கு கட்டுரைகளை எழுதி அனுப்பிடுறார். நான் கேட்குறதே இல்லை, அவரே அந்தந்த மந்த்துக்கு என்ன இம்பார்ட்டன்ஸோ அதை பற்றி திரும்பவும் குறைந்தபட்சம் ஒரு 3-4 பக்கம் எழுதுவார். நாங்கள் சுருக்கி 1.5 பக்கம், அதிகபட்சம் 2 பக்கம் போடுவோம், அவ்வளோதான். வேறு வழி இல்லை. அந்த இடைவிடாத அந்த பணியை இன்ன வரைக்கும் நான் நினச்சிக்கிறது, இவ்வளவு டாக்குமெண்ட்டோட விவரங்களோட எப்படி அவர் எழுதுறாரு. சென்னை பேரணி என்னைக்கு நடந்ததுன்னு திருமங்கலம் தலைவர் கேட்ட பொழுது நான் என்னுடைய ஃபோனை தான் தேடி தேதி கண்டுபிடிச்சேன். அவர் மனசுலேயே இருந்து சொல்லிட்டார் தேதி 1/2/13. இப்போ நினைவாற்றல் என்பது ஒன்று. டாக்குமெண்ட்டு வீட்டில் எவ்வளோ வச்சுருக்கேன். நான் புது வீட்டுக்கு போன புது வீட்டுக்கு அந்த வீட்டில் நான் அவர் ரூமில் போய் அதை தேடலை. இவ்வளவு மெட்டீரியலை எங்கே வச்சுருக்கார் அவர், எப்படி இதனால் அவர் எழுத முடியுது? ஏன்னா ஒரு எவிடன்ஸ் இல்லாமல், ஒரு ரெக்கார்டு இல்லாமல், ஒரு ஆவணங்கள் குறைந்தபட்சம் மூத்தவர்கள் 25 வருஷம் பத்திரிகையாவது வீட்டில் இருக்கணும்ல. அது எல்லாமே இப்போ நாங்களாம் எதை டாக்குமெண்ட்டாக வச்சுருக்கோம், நம்ம டைரியையும் மூத்தவர்கள் பத்திரிகையும் தான் ஆஃபீஸில் பைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். வீட்டில் நான் 10 வருஷமாக வச்சுருக்கேன் அவ்வளோதான்.
இப்போ பழைய கதையெல்லாம் எப்படி சொல்கிறது, இப்போ அதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிற எழுதுறாருன்னு தெரியாது. இன்றைய வரைக்கும் தொடர்ந்து சங்கப்பணி ஆற்றுவதிலே அவருக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது. நிறைந்த பாராட்டுக்கள். அந்த மாதிரி அவர் உடல்நிலை பாதித்தது என்பது உண்மையே நடக்க முடியலங்கிற சிரமங்கள்லாம் 2017க்கு முன்னாடியே கூட உண்டு. 15, 16லேயே உண்டு. ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ஒரு இடத்துல தயங்கி தயங்கி உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து தான் எங்களுக்கு 2 நிமிஷம் பின்னாடி தான் வந்துகிட்டு இருப்பார். ஆனால் நடவடிக்கையாக இருந்துகிட்டு இருந்தால் அதுலேயும் ஒரு சென்னைக்கு வருவார் அடிக்கடி. இயல்பாகவே சிம்பிளான பர்சன் தான். காலைல கூட பேசிட்டு இருந்தேன். அவர் ஆட்டோவெல்லாம் ரொம்ப பயன்படுத்த வேண்டாம்னு நினைப்பார். பஸ்ஸு தான் சரி, எக்மோரில் இறங்கி பஸ்ஸை பிடிச்சி தான் சங்கத்துக்கு திருவல்லிக்கேணிக்கு வருவார். வேண்டாம்னு கேட்க மாட்டார். எளிமை கூட அது ஒரு காரணம். அந்த காலத்திலே ஒரு எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்தவர். இந்த எளிமையுடைய வாழ்க்கை இன்றைக்கும் குடும்பத்தில் பிரதிபலிக்குது. ஸோ தனிப்பட்ட முறையில் சங்க வாழ்க்கையில், பணிக்காலத்தில், ஓய்வு பெற்ற பிறகு இந்த அமைப்பில் தொடர்ந்து அந்த இயக்க பணியை ஆற்றுவது என்பதில் அவருக்கு சளைத்தவராக யார் ஒரு மாதிரி இருக்கணும்னு நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். ஐயாவோட ஜெயராம் கூட சொன்ன மாதிரி அவர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவோம். நாமதேவன் சொன்ன மாதிரி அவர் ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக இருக்கிறார். ஏன்னா கருவூலத்துறையிலே தனி சங்கம் போட்ட போது அதுக்கு மாநில தலைவராக அவர் இருந்தார். நாமதேவன் தான் கூட பணிபுரிந்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு பேரலாக கருவூலத்துறை பணியாளர் சங்கம் என்று ஒரு சங்கத்தை துவக்கி அதையும் நடத்திய பெருமை உண்டு. இப்பொழுது அந்த அமைப்பு இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் அப்போ நல்லா நடத்தினாங்க. ஆகவே பணிக்காலத்தில் அது ரிட்டையர் ஆன பிறகு இந்த அமைப்பை மிக சிறப்பாக நடத்தியவர்களில் சாகுல் அமீதுடைய பணி அதை பாராட்டக்கூடியது. எப்படி நாராயணராவ் படத்தை வைக்கிறோம், மாலை போடுறோம், நகரா படத்தை வைக்கிறோம், மாலை போடுறோம், அதெல்லாம் சடங்கு சம்பிரதாயமாக நினைவு கூர்ந்து விட்டு போயிடும். ஆனால் முன்னாள் மாநில தலைவரை பொறுத்தவரையில் நானும் பொருளாளர் சொன்ன மாதிரி 14, 13, 14, 15, 16, 17 வரைக்கும் நிறைய அவர் மாதிரி கால்படாத கிளைகள் இல்லை, கால்படாத மாவட்டம் இல்லைன்னு எல்லாரும் சொல்ல முடியாது. நாங்கள் பல மாவட்டத்தில் கால் வைக்கல, பல கிளைகளுக்கும் கால் வைக்கல, அது வாய்ப்பும் இல்லை, போக முடியல. 18, 19 கோவிடுக்கு அப்புறம் சுத்தமாக இல்லை, இங்கேயே 4 வருஷம் கழிச்சு தான் வர்றோம். ஆனால் அவரோட சேர்ந்து பணிபுரிந்த காலத்தில் 2 பேரும் கலந்து நிறைய கூட்டங்களில் ஒன்றாக கலந்து கொண்டு பேசிய வாய்ப்புகள்லாம் நிறைந்திருக்கிறது. மதுரைக்கு திருமங்கலம் வரும்பொழுதெல்லாம் நான் மதுரை வந்து அவரை அழைத்து கொண்டு தான் திருமங்கலம் அந்த நிகழ்ச்சி மாநகர கிளை 2014 14 டிசம்பர் 17 என்று நினைக்கிறேன். ஓய்வூதியர் கூட்டத்திற்கு மாநகர கிளையினால் செய்யப்பட்ட போது நான் கலந்து கொண்ட போதும் பெரிய கூட்டம், 1000 பேருக்கு மேற்பட்ட கூட்டம், மிக சிறப்பான கூட்டம். அதன் பிறகு அவ்வளோ பெரிய கூட்டத்தை மதுரையில் பார்க்க முடியல. அமைப்பு ரீதியாக நாலே கிளை தான், மாநகர கிளையும் திருமங்கலம் கிளையும் தொடர்ந்து செயல்படுகிறது. வாடிப்பட்டி,
சமயநல்லூர்.
சமயநல்லூர் கிளைகள் அவ்வளவாக செயல்பட ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. எனக்கு ஒரு வருத்தம் உண்டு, மாவட்டத்தில் இன்னும் தலைவருக்கு அப்புறம் செயலாளரையும் பொருளாளரையும் போடாமல் இருக்கீங்களே, சீக்கிரமாக ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறது. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வந்த இடத்துல குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன், என் மனக்குறைய சொல்கிறேன். மதுரை ஒரு பெரிய மாவட்டம், 6000 7000 பேர் உறுப்பினர்கள் இருந்த மாவட்டம். மாநகரத்திலேயே 4000 5000 பேர் கணக்காக இருக்காங்க. சந்தா தொகை கூட்டணும்னு சங்கத்தை குறைச்சி காட்டிட்டீங்க. ரைட்டு, முடியலைங்கிறது ஒன்று, எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு. 1.25 லட்சம் பேர் அப்படின்னு பெருமையாக பத்திரிகையில் எழுதின காலம் போய் 1 லட்சம் பேர்னு பொய்யா ஒரு கணக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். 60,000 70,000 தாண்ட முடியல. அது முழு விவரங்கள் கிடைக்கல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வயசானவங்க சங்கங்கிறதுனால அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ரெண்டு விஷயம் பெருமையாக எனக்கு தெரியும். இந்த மதுரை பழைய கட்டடத்தை இடித்த உடனே இந்த கட்டடத்தை ரொம்ப ஷார்ட் பீரியடில் இண்டிவிஜுவல் தனி நபர்கள் முனைப்பெடுத்து பணம் போட்டு இந்த கட்டடத்தை கட்டி முடித்த சாதனையை குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அதே மாதிரி ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துங்க. அது மாவட்ட தலைவருக்கு அடுத்தது செயலாளர் பொருளாளர் பதவி நிரப்புங்கள். வாய்ப்புள்ளவர்களுக்கு யார் வேணாலும் வாங்க, அது வேக்கண்டாக இருக்கக்கூடாது போடலாம். இப்போ ரெண்டே பேர் தான் வெளியே தெரியுது, ஜெயராமனும் Ramanujam சார். யாராவது ஒருத்தர் டோன்ட் வேக்கண்டாக கோடு போடாதீங்க. முடியலைன்னாலும் ஒரு பேரை கொடுங்க, மற்றவங்க சேர்ந்து வேலை செய்யுங்க, அவ்வளோதான். அந்த மாவட்ட பதவியை நிரப்புங்கள் என்றது மட்டும் வேண்டி சாகுல் ஹமீது அவர்கள் தொடர்ந்து வழிகாட்ட வேண்டும். இந்த அமைப்புக்கு சொல்லக்கூடாது, கடைசி நாள் வரையில் அவர் இந்த அமைப்புக்கு உதவியாக இருக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும். வரலங்கிறது முக்கியம் கிடையாது. நேரடியாக சாகுல் சந்திக்க முடியல, அப்படி வரல முடியலங்கிறதுலாம் வேறு விஷயம். இருந்த இடத்துலையே அவர் ஆஃபீஸை வீட்டையே ஆஃபீஸாக மாற்றி வச்சிருக்காரு. ஒரு தனி அறையில் இருக்கார். அவரை பயன்படுத்திக்கிட்டு நிறைய நீங்களும் ஆலோசனை பண்ணலாம். உள்ளூர் கூட்டங்களுக்கு வர்றாரு, எல்லா கூட்டங்களுக்கும் வர்றாரு. நீங்கள் அவரை பயன்படுத்திருக்க, நாங்களும் அவரை தேவைப்பட்ட முறையில் பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி ஒரு நீண்ட ஆயுளோடு நிறைவாக வாழ்க்கை வர வேண்டும். நாளைக்கு பண்டிகை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த விழாவை நடத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.